நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்காரங்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது, சரிங்களா? கடந்த ரெண்டு நாளாக அமாவாசை தினம், சரிங்களா? அதுவும் வந்து ராகுவோட சேர்ந்திருக்காரு. ஸோ கடுமையான ஒரு மனசை பாதிக்க மாதிரியான சூழல்கள் கடந்த ரெண்டு நாளாக நடந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு அந்த அமைப்புகள்லாம் மாறி ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இன்னைக்கு நாளை ஆரம்பிக்க போறீங்க. இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு சுபகாரிய விஷயம் வந்து உங்கள் காதில் வந்து விழும், சரிங்களா? மகாலட்சுமி தாயாருடைய அருள் வந்து இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு பூரணமாக இருக்கு. ஸோ காலையில் எழுந்த உடனே மகாலட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ பார்த்துட்டு எந்திரிங்க, சரிங்களா? தாயாருக்கு அருகில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச சிறு சிறு கோயிலுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. தாயாருக்கு பாலபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கு உங்கள் வீட்டில் பெண்களால் சுப செய்திகள் ஏதாவது வரணும். நீண்ட கால நண்பர்கள், நீண்ட கால சொந்தக்காரங்களாம் ரொம்ப நாள் வராமல் இருந்தாங்கன்னா கூட இன்னைக்கு அவங்க மூலமாக ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள்லாம் வந்து சேரும். இன்னும் சில பேருக்கு புதுவிதமான தொழில் வாய்ப்புகள் ஏற்படும். அதன் மூலமாக உங்களுடைய மதிப்பு, மரியாதை, கௌரவம் எல்லாம் உயரும், புகழ் ஓங்கும், பண வரவு நிச்சயமாக இன்னைக்கு உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் மேலே இதுவரை இருந்து வந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் ஓடி போயிட்டு உங்கள் மேலே ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் வரும், சரிங்களா? இன்னும் சில பேருக்கு தொழில், புதிய தொழில் அமைப்புகள்லாம் உண்டாகும், தொழில் மாற்றம் உண்டாகும், வேலை மாற்றம் உண்டாகும். அதே போல் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், சரிங்களா? இன்றைய தினம் எப்படி பார்த்தாலும் உங்களுடைய கடந்த கால தவறுகள் எல்லாமே சரியாகி பாசிட்டிவாக ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? இன்னைக்கு எல்லாமே சரியாகும். வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், குடும்பத்துக்குள்ள பொருளாதாரத்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் கூட இன்னைக்கு நிச்சயமாக அதுக்கான ஒரு நல்ல மாற்றம்லாம் உண்டாகும். உங்களை புரிஞ்சுக்காதவங்க கூட புரிஞ்சுக்குவாங்க, நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்பாங்க. அதனாலேயே வந்து குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு இணக்கம் உண்டாகும். குழந்தைங்களுக்கு தேவையான உதவிகளை உங்களால் செய்யற அளவுக்கு பொருளாதார வல்லமை வந்து கடவுள் நிச்சயமாக இன்னைக்கு கொடுப்பாரு. நன்றி.